அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹூ. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரி இந்த வீடியோவில் ஒரு Suspence revealed பண்ணியிருக்கோம். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுசாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஆசை லட்சியம் என்பது நிச்சயமாக இருக்கும். அதுபோன்று இஸ்லாமியர்களாகிய நமக்கு கண்டிப்பா இந்த ஆசையும் லட்சியமும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் இருக்கும். அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை வல்லநாயன் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்பதை நினைக்கும் பொழுது மிக சந்தோஷமாக எனக்கு இருக்கிறது. அந்த ஆசை லட்சியம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஹஜ்ஜு அல்லது umrah செய்ய வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் இருக்கும். அந்த ஆசையை தான் எனக்கு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை வல்லநாயன் அல்லாஹ் தந்திருக்கிறான். அது அல்லாஹ்வின் அருளாலும் உங்களுடைய துவா பரக்கத்தாலும் நிறைவேற இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய பிப்ரவரி 27, அதாவது செவ்வாய்க்கிழமை, umrah பயணத்திற்காக இங்கிருந்து நாங்கள் கிளம்புகின்றோம். எங்களுடைய பயணம் சிறப்பாக அமைய வல்ல நாயன் அல்லாஹ்விடம் நீங்கள் அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும் என்பதை உங்கள் அனைவரிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் ஹஜ்ஜும் உம்ராவும் திரும்பவும் திரும்பவும் வருடம் வருடமும் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ்விடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், துவா செய்து கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நமக்கு ஹஜ்ஜு umrah செய்ய வேண்டும் என்ற ஆசை நம் மனதில் ஆழமாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆனால் அல்லாட்ட ஒரு வாட்டி கேட்டுட்டு அல்லாஹ் எனக்கு தரமாற்றானே என்பதை மனமுடைந்து முயற்சியை விட்டுருவோம். அல்லாஹ் எனக்கு தரமாற்றான்னு. அல்லாஹ் சூரத்துல் பக்ரால சொல்றான், நீங்கள் தொழுகையுடனும் பொறுமையுடனும் என்னிடம் கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். துவா நம்ம ஒரு வாட்டி கேட்டோம் முயற்சியை கைவிடாம பொறுமையுடனே தொழுகையுடனே அல்லாஹ் நம்ம திரும்ப திரும்ப அதை கேட்டோம்னா, நம்பிக்கையோட கேட்டோம்னா அல்லாஹ் நமக்கு நிச்சயமா தருவான். அல்லாஹ்வுக்கு நமக்கு எதை எப்படி தரணும்னு தெரியும். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்விடம் நமக்கான தேவையை திரும்ப திரும்ப கேட்டு அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த umrah பயணத்தோட வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்தோட சிறப்பை பத்தி பேசணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.